இப்போ நம்ம பார்க்க போகிறது முக்கோணத்தோட பரப்பளவு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சுற்றளவு பார்த்துருந்தோம். இப்போ பரப்பளவில் ஃபஸ்ட்டு கணக்கு, அடிப்பக்கம் பதினெட்டு சென்டிமீட்டர் மற்றும் உயரம் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் அளவுகள் உள்ள ஒரு செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு செங்கோண முக்கோணம் அப்படின்னா இப்படி தான் இருக்கும். இது அடிப்பக்கம், இது வந்து அடிப்பக்கம், இது வந்து உயரம் ஹெச். ஸோ அடிப்பக்கம் எவ்வளவு? அடிப்பக்கம் பதினெட்டு சென்டிமீட்டர், பன்ன பதினெட்டு சென்டிமீட்டர், உயரம் வந்து பன்னெண்டு சென்டிமீட்டர். பரப்பளவு கேட்டிருக்காங்க. அப்போது பரப்பளவு கேட்டிருந்தாங்கன்னா என்ன பண்ணணும்? ரெண்டையும் பெருக்கி ரெண்டால் வகுக்கணும். இது வந்து அடிப்பக்கம், இது உயரம், இது வந்து கர்ணம். இது வந்து என்னது? கர்ணம். எப்போதுமே இதோட அளவு தான் என்னதும் பெருசாக இருக்கும், மற்ற ரெண்டோட அளவும் சின்னதாக இருக்கும். ஸோ இப்போ ரெண்டால் அடித்து கொடுத்தோம்னா ஆறு ரெண்டு பன்னெண்டு. இப்போ பதினெட்டு பதினெட்டு இன்ட்டு ஆறு, ஆறு எட்டு நாற்பத்தெட்டுக்கு எட்டு, மிச்சம் நாலு, ஒரு ஆறு ஆறு நாலு பத்து, நூற்றி எட்டு சதுர சென்டிமீட்டர் தான் சரியான விடை. எப்போதுமே முக்கோணத்தோட சுற்றளவு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம்? மூணையும் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், முக்கோணத்தோட சுற்றளவு வெளிப்பக்கம், பரப்பளவு அப்படின்னு கேட்டாங்கன்னா உள்பக்கம். ஸோ அப்போ பதினெட்டையும் பன்னெண்டையும் என்ன அளவு அடிப்பக்கமும் உயரமும் கொடுத்துருப்பாங்க, அதை ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி ரெண்டால் வகுக்கணும். அதுதான் பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. அடுத்தது பாருங்கள், ஒரு முக்கோணத்தின் அடிப்பக்கம் ஒன்பது சென்டிமீட்டர் மற்றும் உயரம் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் எனில் அதன் பரப்பளவு குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க, என்ன அப்படின்னு கேட்குறாங்க. எப்போவுமே நான் அப்போ என்ன சொல்லியிருக்கேன்? அடிப்பக்கம் உயரம் ரெண்டையும் பெருக்கி ரெண்டால் வகுக்கணும். அப்போது அடிப்பக்கம் எவ்வளவு? ஒன்பது சென்டிமீட்டர், உயரம் பன்னிரெண்டு சென்டிமீட்டர். அப்போ ரெண்டையும் பெருக்கி ரெண்டால் வகுக்கணும். அப்போ இது ரெண்டையும் அடித்து கொடுத்துருவோம் முதல்ல. ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஒம்பது ஆறு ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி நாலு சதுர சென்டிமீட்டர் தான் சரியான விடை. இதுக்கு ஃபார்முலாலாம் தேவையில்லை, இதை இந்த ஒரு இதை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கனாவே போதும். அடுத்து பாருங்கள், ஒரு முக்கோணத்தின் பக்க அளவுகள் மூணு சென்டிமீட்டர், நாலு சென்டிமீட்டர் மற்றும் ஐந்து சென்டிமீட்டர் எனில் அதன் பரப்பளவு நைன்த் நியூ புக்கில் இருக்குது. மூணு சென்டிமீட்டர், நாலு சென்டிமீட்டர், அஞ்சு சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. நான் என்ன சொன்னேன் போன போன சம்மில் என்ன சொன்னேன்? ஹைட்டும் அடிப்பக்கமும் உயரமும், இது வந்து ஹைட்டு, இது வந்து அடிப்பக்கம், இது கர்ணம். கர்ணம் வந்து எப்போதுமே என்ன பாவம் பெருசாக இருக்கும். இப்போ பாருங்கள், பக்க அளவுகள் தான் கொடுத்துருக்காங்களே தவிர அடிப்பக்கம் உயரம்லாம் கொடுக்கல. அப்போ நம்ம இங்கே என்ன பண்ணணும்? மூணையும் நாலையும் இங்கே வச்சுக்கணும். அஞ்சு தான் பெருசு உள்ளதுலே. அப்போ அஞ்சு சென்டிமீட்டரை கர்ணத்துக்கு வச்சுக்கணும். அப்போ இதை இப்போ என்ன பண்ணணும்? மூணையும் நாலையும் மல்டிப்ளை பண்ணி ரெண்டால் வகுக்கணும். மூவி ரெண்டு ஆறு, ஆறு ச சென்டிமீட்டர் ஸ்கொயர் தான் சரியான விடை.
அடுத்தது பாருங்கள், ஒரு முக்கோணத்தின் மூன்று பக்கங்கள் முறையே இருபத்தைந்து சென்டிமீட்டர், இருபத்தி நாலு சென்டிமீட்டர் மற்றும் ஏழு சென்டிமீட்டர் எனில் பரப்பளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதே மாதிரி தான் என்ன சொன்னேன், கர்ணம் வந்து பெருசாக இருக்கும். அப்போ டேரெக்டாகவே பார்த்துருங்க, நீங்கள் எது சின்ன நம்பர்ஸோ அது ரெண்டையும் பெருக்கிட்டு பெரிய நம்பரை விட்டுருங்க. அப்போது அடிப்பக்கம், உயரம், கர்ணம். அடிப்பக்கம் இது க உயரம் ஹெச்சு, கர்ணம் இது. இப்போ கர்ணம் தான் பெருசாக இருக்குது. இவ்வளோ இல்லை பெரிய வேல்யூ இது இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சை விட்டுருங்க. இப்போ இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு டிவைடட் பை டூ, ஒரு ரெண்டு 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 நாலு, பன்னெண்டு ஏழு எண்பத்தி நாலு சதுர சென்டிமீட்டர் ஸ்கொயர். அடுத்தது பாருங்கள், இதுவும் அதே மாதிரி டைப் தான். ஒரு முக்கோணத்தின் பக்க அளவுகள் எட்டு மீட்டர், பத்து மீட்டர் மற்றும் ஆறு மீட்டர் எனில் அதன் பரப்பளவு காண்க. இது நம்ம டேரெக்டாகவே நம்மளுக்கு தான் தெரியுமே, அடிப்பக்கம் உயரம் இருக்கும், அதிக அளவு எது? கர்ணம். கர்ணம் தான் கர்ணத்தோட அளவு, இதை விட்டுற வேண்டியதான். இப்போ எட்டு இன்ட்டு ஆறு டிவைடட் பை ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, ஆறு நாலு இருபத்தி நாலு மீட்டர் ஸ்கொயர் தான் சரியான விடை. ஸோ நம்ம இது மாதிரி ஷார்ட்கட் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுக்கு டைம் கொஞ்சம் சேவ் ஆகும். அதுக்கு தான் இது மாதிரி சொல்லியிருக்குது. அடுத்தது பாருங்கள், அதுவும் அதே தான் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு முக்கோணத்தின் பக்கங்கள் பதினோரு சென்டிமீட்டர், அறுபது சென்டிமீட்டர் மற்றும் அறுபத்தி ஒரு சென்டிமீட்டர் எனில் அதன் பரப்பளவு என்ன அப்படி கேட்டிருக்காங்க. சேம் இதே தான் பண்ணணும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், டேரெக்டாகவே நம்மளுக்கு தான் தெரியுமே, கர்ணத்தோட அளவு தான் பெருசாக இருக்கும். இப்போ அறுபத்தி ஒன்று விட்டுற வேண்டியதான். இப்போ பதினொன்று இன்ட்டு அறுபது டிவைடட் பை ரெண்டு, மூவி ரெண்டு ஆறு ஜீரோ, பதினோரு மூணு முப்பத்தி மூணு, இந்த ஜீரோ அப்படியே போட்டுருங்க. முந்நூற்றி முப்பது சதுர சென்டிமீட்டர் தான் சரியான விடை. ஸோ அடுத்தது இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உள்ள சம்ஸை அடுத்த வீடியோவில் போடுறேன், பார்த்துக்கோங்க. Thank you.